நம்பிக்கை ஏற்படாது. ஆகவே தான் ஜனாதிபதி அவர்களுடைய முக்கிய கோட்பாடு என்னவென்றால், உழைக்கும் மக்கள் அனைவருக்குமே சலுகைகள் சமமாக வழங்கப்படுகின்ற ஒரு நாடாக இலங்கை நாட்டை மாற்ற வேண்டும் என்றதை. ஆகவே தான் மத்திய மலையகத்தில் இருக்கின்ற மலையக மக்கள், வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்கள், அதே போல இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து இவ்வாறான நாடுகளில் வாழ்கின்ற அனைவருக்குமே உறுதியான ஒரு மொழியை கூறியிருந்தால் இலங்கை நாடு என்றது உங்கள் அனைவருக்கும் சொந்தமான ஒரு நாடு. இந்த எங்களுடைய புதிய என்பிபி அரசாங்கம் அரசு அரசாங்கத்தை இந்த அரசியலை ஏந்தியதுக்கு பிறகு முக்கியமாக நாங்கள் பார்த்தோம்னா சிங்கள தமிழ் முஸ்லிம் அனைவருக்குமே ஒன்றாக வாழக்கூடிய ஒரு நாடாக இலங்கையை நம்பகத்தகமான ஒரு நாடு என்பதை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் இந்த அரசாங்கம் எடுத்திருக்கு. அதிலே முக்கியமாக நாங்கள் சொல்ல வேண்டிய இன்னொரு விடயம் என்னவென்றால், எங்கள் நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்குமே நாங்கள் இன இன ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ உள்ள பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு முன்ன எங்களுக்கு இருக்கின்ற பொருளாதாரத்தின் ஏற்படுகின்ற தாக்கங்கள், அதாவது பொருளாதார சமத்துவம் இல்லாத ஒரு நாட்டுக்குள் மனித உரிமைகள் பேண முடியாது என்ற உறுதிப்பாட்டோடு நாங்கள் இருக்கின்றோம். அப்போ பொருளாதாரத்தின் சமத்துவத்தை ஏற்படுத்தக்கூடிய அனைத்து வேலைப்பாடுகளையும் நாங்கள் ஒரு அரசாங்கம் என்ற வகையில் எடுத்திருக்கின்றோம். முக்கியமாக எங்களுடைய anura kumara dissanayake ஜனாதிபதி அவர்களுடைய அவர்களுடைய கோட்பாட்டுக்கு அமைய எப்போதுமே அந்த நாட்டில் வாழ்கின்ற எந்த ஒரு நாட்டிலும் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் நம்பிக்கை உருவாக்க வேண்டும் என்றால், இது தன்னுடைய பிறந்த மண் என்ற உறுதிப்பாட்டை உருவாக்க தேவை என்றால் அந்த நாட்டில் உள்ள பொருளாதாரத்தின் பங்களிப்பு சமமாக கிடைக்கப்பெற வேண்டும். அந்த நாட்டில் இருக்கின்ற உழைப்புக்காக வேண்டி அல்லது அந்த நாட்டில் பணத்தை உருவாக்கிக் கொள்வதற்கு உழைப்புக்காக மக்களை பயன்படுத்தின போதிலும் சலுகைகள் பெறும் போது அந்த புறக்கணிக்கப்படுகின்ற சமுதாயங்கள் இருந்தால் நாட்டு மக்களுக்கு அந்த நம்பிக்கை ஏற்படாது. ஆகவே தான் ஜனாதிபதி அவர்களுடைய முக்கிய கோட்பாடு என்னவென்றால், உழைக்கும் மக்கள் அனைவருக்குமே சலுகைகள் சமமாக வழங்கப்படுகின்ற ஒரு நாடாக இலங்கை நாட்டை மாற்ற வேண்டும் என்றதை. ஆகவே தான் மத்திய மலையகத்தில் இருக்கின்ற மலையக மக்கள், வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்கள், அதே போல இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து இவ்வாறான நாடுகளில் வாழ்கின்ற அனைவருக்குமே உறுதியான ஒரு மொழியை கூறியிருந்தால் இலங்கை நாடு என்றது உங்கள் அனைவருக்கும் சொந்தமான ஒரு நாடு. ஆகவே தான் இப்போது கூட இந்த அந்நிய செலாவணியை ஈட்டிக் கொடுக்கும் போது இலங்கை மக்கள்ல நாங்கள் பார்க்கின்றோம், மலையக மக்கள் பாரிய ஒரு பங்கினை அவர்கள் உழைத்து தருகின்றார்கள்.
மத்திய கிழக்கு நாடுகளில் வேலை செய்பவர்களும் ஏனைய ஆடை தொழிற்சாலைகளில் வேலை செய்பவர்களும் பெண்களும், அதிலும் நாங்கள் முக்கியமாக இந்த சிறுபான்மையினர் என்று குறிப்பிடப்பட்ட தமிழ் முஸ்லிம் மக்கள் உழைப்பதிலும் பாரிய பங்கு இருக்கு. ஆகவே எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுடைய கூறிய விடயம்தான், சிறுபான்மையர் என்ற எவருமே இதற்கு பிறகு இலங்கையில் கிடையாது, அனைவருமே நாம் இலங்கையர் என்ற நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்ற உறுதிப்பாடை அவர் கூறுகின்றார். ஆகவே அந்த நாம் இலங்கையர் என்ற அந்த முழு அந்த முழுமையான நம்பிக்கையுடன் வாழ்வதற்காக வேண்டித்தான் இம்முறை நாங்கள் பாராளுமன்றத்தை பார்த்தாலும் கூட அந்த சமமான பங்களிப்பு. இப்ப நான் என்று பார்த்தாலும் கூட நான் மாத்தறை மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்து எங்களுடைய சகோதர மொழி பேசும் மக்களுடைய வாக்குகளால் தான் நான் என் பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டேன். அந்த தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகும் என்னுடைய முழுமையான நம்பிக்கையை வைத்து எனக்கு ஒரு அமைச்சர் பதவியை வழங்கி இந்த நாட்டில் இப்போ இன்று நான் உங்கள் மத்தியில் வந்து பேசுவதற்கான அங்கீகாரம் பெறப்பட்டது எங்களுடைய அரசாங்கத்தின் எங்களுடைய என்பிபி கொள்கை அந்த பிரகடனத்தில் கூறியவாறு அனைவருமே இலங்கையர் என்ற நம்பிக்கையுடன். ஆகவே நான் முழுமையாக சொல்கின்ற விடயம், இப்போ இந்திய உதவிகளும் அதே போல எங்களுடைய அரசாங்கத்தின் கோட்பாடுகளுக்கும் அமைய மத்திய அந்த எங்களுடைய மலையக மக்களுக்கு வீடமைப்பு திட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. வடக்கு கிழக்கு பிரதேசங்களை பார்த்தோம் என்றால் நூத்துக்கு முப்பது சதவீதமான பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் யுத்தத்துக்கு பிறகு பாதிக்கப்பட்டு ஆண்களை இழக்கப்பட்டு பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் இருக்கு. அந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களுடைய அவர்களுடைய தொழில் முனைவோர்களாக மாற்றி அவர்களுக்கான வழிவகுத்தல், தொழிற்சாலைகள் உருவாக்குதல், தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்துதல், கல்வியை உறுதிப்படுத்துதல் போன்ற விடயங்கள் அனைத்துக்குமாக வேண்டி அரசாங்கம் நடவடிக்கைகள் எடுக்கின்றது. வட்டுவாக்கல் பாலத்தை புனரமைப்பதற்கு மாத்திரம் ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. வடக்கு வடமாகாண அபிவிருத்திக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பார்த்தோம் என்றால் வடமாகாண அபிவிருத்திக்கு ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அப்போ பத்தாயிரம் வீடுகளை கட்டியமைத்து புனரமைத்து கொடுப்பதற்கும் மீள கட்டி எழுப்பதற்காகவும் அந்த பண ஒதுக்கீடுகள், ஏனைய நாடுகளுடன் உதவி வாங்குதல் போன்ற பல விடயங்களூடாக அடிப்படை தேவைகள், வீட்டுரிமை, நில உரிமை, மனித உரிமை, பிரஜா உரிமை காக்கப்படுகின்ற ஒரு நாடாக இலங்கையை கட்டியெழுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுது. அதே போலவே உண்மையாகவே நாங்கள் இப்போது தான் முஸ்லிம் மக்களை பார்த்தாலும் கூட.
வணக்கம். எனது பெயர் Chockalingam Jogalingam, Director of the Movement for Self-Determination of Tamil Eelam and Deputy Minister for Prime Minister's Office of Transnational Government Tamil Eelam. Former, I was former. Uh, anyway, Let me congratulate you to getting the challenging questions. I can tell you this is going to be challenging to you, no doubt about it. But my questions or my word for it. The war end was war ended in since May two thousand nine. The questions are, let's see you can answer it. Why more money being spent on military, even though it's spent done and dusted in two thousand nine, as you call it? When will be the Tamil political prisoners? I don't need that much. Prisoners will be released. Why Buddhism got priority over other religion, even though you say one country, one nation, one people? When will be the old Tamil lands will be released and armies will be sent to the borders where they should be? I don't see no armies in U K or any other, many countries, not all the countries, but many countries are the armies to the borders. But when I go around in Jaffna or I see the armies around. So finally, or just two more questions. When will the N P P P accept what happened to Tamils was genocide? That's very important. Finally, will you hold a referendum to find out Tamils, what separate, do they want separate states in Sri Lanka? I know it's going to be a task, big task for you.
Dictionary meaning, are the ones who are imprisoned for political reasons alone, without offense being committed. That is the definition of the U N Assembly, that's the definition of the European Union as well. Now, quite unfortunately, there was an act called the Prevention of Terrorism Act, P T A, which my ministry is at the moment in the process of abolishing it. It will be abolished before the end of this year, and a new law will come. Why? Why? Because we know that is not the correct law. We are bringing in a new act which will respect human rights and the universally accepted freedom of speech. But in the past, there were cases, all the people, except for one or two, which I will look into, because I know a lot of people gave me names to check inside the prisons, which I do regularly, are all convicted of an offense under the P T A. So when you are convicted under the offense of a P T A, you have to serve your sentence. Now, for any other person who has twenty years or less, there's a way their sentence gets remitted.